نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، إن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر وتؤمنون بالله. ربي زدني علما، ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الحزن إذا شئت سهلا. اللهم آت نفسي تقواها وزكها أنت خير من زكاها أنت وليها مولاها. يا حي يا قيوم برحمتك أستغيث أصلح شأني ولا تكلني إلى نفسي طرفة عين. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு உரித்தாகட்டுமாக. அவன்தான் அகிலத்தையும் படைத்து பரிபாலித்து நிர்ணயம் செய்து நிர்வகித்து வருகின்றவன். சாந்தியும் ஸலவாத்தும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், கண்ணியத்துக்குரிய அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும், தோழர்கள் மீதும், தாபீன் தப தாபீன் மீதும், நல்லவர்கள் அனைவரின் மீதும், நம்மின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று துவா செய்தவனாகவும், அல்லாஹ்வின் அச்சத்தை எனக்கும் உங்களுக்கும் உபதேசம் செய்தவனாக, மேலும் அல்லாஹ்வின் சட்ட திட்டத்தை ஏற்று நடக்கக்கூடிய மக்களாகவும், எல்லா விதமான தீமையை விட்டும், எல்லா விதமான குழப்பத்தை விட்டும், எல்லா விதமான குரோதத்தை விட்டும் அல்லாஹு தஆலா நம்மளை பாதுகாப்பானாக. நம் அனைவரையும் இணைத்து ஒருங்கிணைத்து அல்லாஹு தாலா நமக்கு நமக்கு நம்ம நமக்கு மத்தியில் அல்லாஹு தாலா அன்பையும் பாசத்தையும் ஏற்படுத்துவானாக என்று துவா செய்தவனாக இந்த ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சூரிய ஆலை இம்ரானிலிருந்து மிக பிரபலமான ஒரு வசனம் உங்களுக்கு ஓதி காட்டப்பட்டது, நூற்றி பத்தாவது வசனம். அல்லாஹு தாலா அதில் நமக்கு என்ன உபதேசம் செய்கிறான்? நம்மை அல்லாஹு தாலா அறிமுகப்படுத்துகிறான், நமக்கு ஒரு லக்கபை கொடுக்கிறான், நமக்கு ஒரு சான்றை கொடுக்கிறான், நாம் எப்படிப்பட்ட சமுதாயம் என்பதாக. அல்லாஹு தாலா அதில் கூறுகின்றான், குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரஜத்தில் லின்னாஸ், நீங்கள் மனித சமுதாயத்தில் தோன்றியவர்கள் எல்லாம் நீங்கள் தான் மிக்க சிறந்த சமுதாயம் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். மிக்க சிறந்த சமுதாயம் மக்களில் என்றால் ஆதம் அலைஹிஸ்ஸலாமிலிருந்து, எப்பொழுதிருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவங்கினாரே அப்பொழுது இல்லை, ஆதம் அலைஹிஸ்ஸலாமிலிருந்து துவங்கி இறுதி நபி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தனை சமுதாய மக்கள் வந்தார்களோ அதில் சிறந்த சமுதாயம் எந்த சமுதாயம்? உம்மத்தே முஹம்மதியா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட சிற சமுதாயம் தான் சிறந்த சமுதாயம் என்பதாக அல்லாஹு தஆலா இந்த வசனத்தில் கூறுகின்றார். எப்படி நாம் சிறந்த சமுதாயமாக ஆக முடியும்? எப்பொழுது நாம் சிறந்த சமுதாயமாக அல்லாஹு அல்லாஹு தாலா எப்படி அங்கீகரிப்பான் நம்மை? அதற்கு பிறகு அல்லாஹு தாலா கூறுகின்றான், தாமுரூன பில் மாரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர், நீங்கள் மக்களை நன்மையின் பால் நன்மை செய்யும்படி அழைக்கிறீர்கள் என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான். நன்மை செய்யறதுல எவ்வளோ நன்மைகள் இருக்கிறது. தொழுகைக்கு அழைக்கிறதும் நன்மை தான். இப்பொழுது மோதின் உங்களுக்கு பாங்க கொடுக்கப்பட்டார், ஹையா அல் ஸலா ஹையா அல் ஃபலா என்று. தொழுகையின் பக்கம் வாருங்கள், வெற்றியின் பக்கம் வாருங்கள் என்று, இதுவும் நன்மையின் பக்கம் அழைப்பதுதான். ஏழைகளுக்கு தர்மம் செய்வதும் நன்மையின் பக்கம் அழைப்பதுதான். நோன்பு வைப்பதும் நன்மையின் பக்கம் அழைப்பதுதான். அல்லாஹு தஆலா இங்கே எதை குறிக்கின்றார்? எதை குறிப்பிட்டு அல்லாஹு தஆலா இந்த வசனத்தில் கூறுகின்றான்? தாமுரூன பில் மாரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர் முன்கர் என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹு தாலா சொல்கிறான், எத்தனையோ நன்மைகளை பற்றி அல்லாஹு தாலா சொல்கிறான். பெற்றோர்கள் கிட்ட நடந்து கொள்றது, உறவினர்கள் கிட்ட நடந்துக்கிறது, இந்த மாதிரி எத்தனையோ நன்மையான காரியங்கள் சொல்கிறான். அதுல தலையானது என்ன, முதன்மையானது என்ன? அல்லாஹு தாலா குர்ஆனில் கூறுகின்றான் பாருங்கள், வமன் அஹ்ஸனு கௌலம் மிம்மன் தா இலல்லாஹி வ அமில சாலிஹன் வ கால இன்னனி மினல் முஸ்லிமீன். எவர்கள் மக்களை அல்லாஹ்வின் பால் அழைத்து, எவர்கள் மக்களை அல்லாஹ்வின் பால் அழைத்து அவர்களும் நற்செயல்கள் செய்து முஸ்லிம்களில் ஒருவர்கள் யார் என்று கூறுகின்றார்களோ அவர்களை விட சொல்லால் சிறந்தவர் யார் என்று அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தில் கேட்கின்றார். மக்களை அல்லாஹ்வின் பால் அழைப்பது எதின் பக்கம்? நேர்வழியின் பக்கம், தௌஹீதின் பக்கம் அழைப்பது, இதைதான் நன்மையில் தலையானது முதன்மையானது என்பது கூறுகின்றான். தீமையில் தடுப்பது என்பது எது?
விபச்சாரம் செய்தது, மது அருந்துறது, தொழுவாமல் இருப்பது எல்லாமே பெரும் பாவம்தான். ஆனால் அந்த பாவத்தில் எல்லாம் கொலை செய்வதும் பாவம் பெரும் பாவம்தான். ஆனால் அல்லாஹ் தாலா இந்த பாவங்களுக்கெல்லாம் தண்டித்தோ தண்டிப்பாமலோ அல்லாஹ் தாலா மன்னிப்பான். அல்லாஹ் தாலா ஒரு குற்றத்தை மன்னிக்கவே மாட்டான் என்று கூறுகின்றான். அநியாயங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய அநியாயம் என்று கூறுகின்றான். எதை பற்றி அல்லாஹ் தாலா கூறுகின்றான்? யா புனையா லா துஷ்ரிகு பில்லாஹ் இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம். அந்த லுக்மான் தனது பிள்ளைகளுக்கு இதுதான் உபதேசமாக செய்தார்கள். அந்த நல்லடியார் என்ன உபதேசம் செய்தார்கள்? இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம், அநியாயத்திலேயே மிகப்பெரிய அநியாயம், அநியாயத்திலே மிகப்பெரிய அநியாயம் என்ன அநியாயம்? அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது. அல்லாஹ்வுக்கு இணை வைப்பதை விட்டு மக்களை அழிப்பது, அது நன்மையில் முதன்மையான நன்மை. அதே போல பாவத்திலிருந்து மக்களை தடுப்பது, ஷிர்கிலிருந்து குஃபுரிலிருந்து தடுப்பதுதான் பாவத்திலிருந்து, பெரும் பாவத்திலிருந்து தடுப்பதாகும். ஆனால் நம் மனிதர்களுக்கு புரியவில்லை, நம் மக்களுக்கு இன்னும் புரியவில்லை. இந்த மாதிரி பேசுங்க, வட்டியை பத்தி பேசுங்க, விபச்சாரத்தை பத்தி பேசுங்க, அமானிதத்துல மோசடியை பத்தி பேசுங்க, இதெல்லாம் எப்பொழுது நிகழும்? ஒரு மனிதனிடம் தவறுகள், மது அருந்துறதாகட்டும், விபச்சாரம் செய்யறதாகட்டும், கொலை செய்வதாகட்டும், அமானிதத்தில் மோசடி நடப்பதாகட்டும், எப்பொழுது அந்த மனிதன் செய்வான்? எப்பொழுது அவனுக்கு மறுமையின் பயம் இல்லையோ? நம்மை படைத்த இறைவன் அல்லாஹ் அல்லாஹ் தாலா இருக்கிறான், அந்த அல்லாஹ் தாலா நம்மை பிடிப்பான், அல்லாஹ் தாலா நம்மை கேள்வி கேட்பான் என்று யாருக்கு பயம் இல்லையோ, யாருக்கு அச்சம் இல்லையோ அவர்கள் இந்த தவறுகளை செய்வார்கள். எவர்கள் அல்லாஹ்வை மறந்து வாழ்கிறார்களோ அவர்கள் இந்த தவறுகளை செய்வார்கள். நாம் அவ்வாறு அவ்வாறு இருக்கிறோமா? குர்ஆன் சுன்னா என்று பேசுகிறோம், குர்ஆன் சுன்னாவின் படி நம்ம வாழ்க்கை நடைமுறைப்படுத்துகிறோமா? நமக்குள் எத்தனை கருத்து வேறுபாடுகள், எத்தனை பிளவுகள். நாம் அழைப்பு பணியின் முக்கியத்துவத்தை அறிகிறோமா, புரிகிறோமா? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எப்பொழுது இந்த நன்மை தெரிந்ததோ முதலில் அவர்கள் என்ன செய்தார்கள்? அதற்கு முன்னால் யார் முஸ்லிம்கள் இருந்தார்கள் கூறுங்கள்? அதற்கு முன்னால் யார் முஸ்லிம்கள் இருந்தார்கள்? நபித்துவத்திற்கு முன்னால் எந்த முஸ்லிம் இருந்தார்கள்? அங்கே மக்காவில், மதீனாவில் இருந்தார்களா? அவர்களுக்கு எப்போ இந்த வசனம் இறக்கப்பட்டதோ உடனே அபூபக்கர் சித்திக், ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா, அலி ரலியல்லாஹு இந்த மாதிரி அவங்க கூட யார் இருந்தார்களோ அவர்களுக்கு இந்த மார்க்கத்தை எடுத்து சொன்னார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு வந்து கேட்கிறார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட, நான் இப்போ என்ன செய்யணும், நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்களோ அதை போய் மக்கள் கிட்ட சொல்லுங்க அப்படின்னாங்க. காலையில போறாங்க, மாலையில திரும்பி வராங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், பெரிய வசனம் எல்லாம் ஓதல, பெரிய வசனங்கள்லாம் ஓதல அவங்க, பெரிய ஒரு நீண்ட ஒரு உரைகள் எல்லாம் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு தரல. அவங்க என்ன சொன்னாங்க? அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ்.
வணங்குவதற்கு தகுதியான இறைவன் அறவே இல்லை அல்லாஹ்வை தவிர என்று கூறினார்கள். மேலும் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் அடிமையும் இறை தூதரும் ஆவார்கள் என்று கூறினார்கள். மக்கள் ஈவினிங் வராங்க, மாலையில் வராங்க, ஆறு ஆறு நபர்கிட்ட இஸ்லாத்தை ஏத்து வராங்க. அதுலதான் அவங்க அஷர முபஷிரா வராங்க. நமக்கு புரியல இந்த அழைப்பு பணியின் முக்கியத்துவத்தை பற்றி, இந்த அழைப்பு பணி எந்த அளவுக்கு மக்களை சீர்படுத்தும் என்று. பெரும்பாலான மக்கள் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால், நாம் இந்த மாதிரி ஒரு நிர்வாகத்தை நிறுத்தி விட்டால் போதும், நமது கடமை முடிந்தது என்பது. நமக்காக தான் சகோதரர்களை இந்த ஜும்மா குதுபா. எத்தனை மதரசாக்கள் இருக்கிறதோ நமக்காகத்தான், எத்தனை மஸ்ஜித்கள் இருக்கிறதோ நமக்காகத்தான். ஜும்மா குதுபா, தர்சு, மதரசாக்கள் என்னென்ன இருக்கிறதோ, மக்தப் மதரசா என்னவாக இருக்கட்டும், எல்லா முஸ்லிம் மக்களுக்காகத்தான். நமது மாற்று மத சகோதரர்களுக்கு, நமது தொப்புள் கொடி உறவுக்காக நாம் எந்த அளவுக்கு நேரத்தை செலவிடுகிறோம், அதற்குண்டான தயாரிப்பு நம்ம கிட்ட என்ன இருக்கு? நான் சொல்லல, அல்லாஹ்வோட தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அவங்க யாரு? மாற்று மத சகோதரரும் நம்மளும் அண்ணன் தம்பி சகோதரர்கள் என்று சொல்றாங்க. என்ன ஆதாரம்? ஆதாரம் என்ன? நான் இப்ப உங்களுக்கு ஓதி காட்டுற வசனம் ஜும்மா குத்பாவுல, யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லா, ஈமான் கொண்டவர்களே நீங்கள் அல்லாஹ்வுக்கு பயந்து கொள்ளுங்கள் என்று ஓதுன. இரண்டாவது வசனம் என்ன ஓதுன? யா அய்யுஹன்னாஸ், ஓ மக்களே, யா அய்யுஹன்னாஸ் இத்தகு ரப்பக்குமுல்லதீ ஹலகக்கும் மின் நஃப்ஸி வாஹிதா. அல்லாஹ் அல்லாஹ்வோட தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஓ மக்களே நீங்கள் அனைவரும் ஒரே ஒரு ஆன்மாவிலிருந்து படைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று. அப்போ நம்மளும் மாற்று மத சகோதரர்களை யாரு? அண்ணன் தம்பி சகோதரர்கள். அல்லாஹ் தஆலா சொல்றான் வசனத்துல, அவனோட திருக்குர்ஆன்ல சொல்றான். அல்லாஹ் தஆலா அவனோட திருக்குர்ஆன்ல சொல்ற மின் நஃப்ஸி வாஹிதா அப்படின்றான். உங்களை அனைவரையும் படைத்தது ஒரே ஒரு ஆன்மாவுதான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்றான். உங்களை படைத்த இறைவனுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தஆலா அந்த வசனத்தில் உபதேசம் செய்கிறான். நமக்கு புரிய மாட்டிருக்கு, நமக்கு விளங்க மாட்டிருக்கு, நம்ம எப்படி இந்த மார்க்கத்தை பிறரிடம் எடுத்து சொல்லணும் அப்படின்ட்டு. நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? அமானிதம் என்பது ஏதோ ஒரு குறிப்பிட்ட பொருளை கொடுத்து, இல்ல குறிப்பிட்ட ஒரு தொகையை கொடுத்து, குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை வச்சுக்கிறது, அது மட்டும்தான் அமானிதம் அப்படின்னு சொல்லி. அமானிதம் என்பது இந்த மார்க்கமும் நமக்கு கொடுக்கப்பட்ட அமானிதம். இந்த மார்க்கமும் நம்ம கிட்ட கொடுக்கப்பட்ட அமானிதம். அல்லாஹ் தஆலா எப்படி சொல்றான்? யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, லா தகூனுல்லாஹ வ ரசூலு வ தகூனு அமானாத்திக்கும் அப்படின்ற அல்லாஹ் தஆலா. ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் அல்லாஹ்வுக்கு மோசடி செய்யாதீர்கள். அல்லாஹ்வோட மார்க்கத்தை நீங்கள் மறைத்தால் அல்லாஹ்வுக்கு மோசடி செய்வது. அதற்கு பிறகு அல்லாஹ் தஆலா கூறுகின்றான் இந்த வசனத்தில், வ தகூனு ரஸ் யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தகூனுல்லாஹ வ ரசூலு, நீங்க உங்க தூதருக்கு மோசடி செய்யாதீர்கள். இந்த மார்க்கத்தை கற்று நீங்கள் புரிந்து பிறரிடம் எடுத்து செல்லவில்லை என்றால், அந்த சுன்னத்தை பின்பற்றவில்லை என்றால் அல்லாஹ்வின் தூதருக்கு மோசடி செய்கிறீர்கள். வ தகூனு அமானாத்திக்கும், உங்களுக்கு இந்த மார்க்கம் அமானிதமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது, அந்த மார்க்கத்துக்கு நீங்கள் மோசடி செய்யாதீர்கள் என்று அல்லாஹ் தஆலா வசனத்தில் கூறுகின்றான். நமக்கு புரியல, ஏதோ கழுதைகள் சுமந்த போல இந்த மார்க்கத்தை, இந்த வசனத்தை சுமந்து கொண்டு சுத்தி கொண்டு இருக்கிறோம். நாளை அல்லாஹ்விடம் மறுமை நாளில் என்ன பதில் சொல்லுவோம்? நாம் எந்த முகத்தை நாம் அல்லாஹ்விடம் காட்டுவோம்? இந்த மார்க்கத்தை எப்படி பின்பற்றினோம் என்றால் என்ன? அதே ஒரு குறைபாடாக இருக்கிறது. அதை விட மிகப்பெரிய குறை இந்த ஷஹாதத்தை மறைப்பது. அல்லாஹ் என்றால் யார்? பிறரிடம் எடுத்து போய் சொன்னோமா? அதற்குண்டான முயற்சியில் ஈடுபட்டோமா? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட முடிவு வரை, அவர்களோட இறுதி நாட்கள் வரை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நபருக்கும் இந்த மார்க்கம் போய் செல்லாமல் இருக்க வேண்டாம் என்று அவர்கள் எப்படி கவலைப்பட்டார்கள். அல்லாஹ் தஆலா வசனத்தை இறக்கிவிட்டான். فَلَعَلَّكَ بَاخِعٌ نَفْسَكَ عَلَى آثَارِهِمْ إِن لَّمْ يُؤْمِنُوا بِهَذَا الْحَدِيثِ أَسَفًا. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த வசனம் இறக்கப்பட்டார்கள். இந்த அளவுக்கு கவலைப்பட்டார்கள். இந்த மக்கள் இந்த மார்க்கத்தின் மீது திரும்ப மாட்டார்களா என்று எண்ணி எண்ணி கவலைப்பட்டு உங்கள் உயிர்களை மாற்றி மாற்றிக் கொள்வீர்கள் போல இருக்கிறது தூதரே அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா வசனத்தை இறக்கிறான். கவலை இல்லை. மொஹப்பத் இருந்தா தானே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல மொஹப்பத் இருந்தா தானே நம்ம கவலைப்படுவோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவலைப்பட்ட மாதிரி நம்மளோட மொஹப்பத் அல்லாஹ் மீதும் அல்லாஹ்வோட தூதர் மீதும் எப்படி இருக்கிறது என்றால் இந்த நாக்கோட நுனியில் தான் இருக்கிறது நமது ஈமான், நமது மொஹப்பத். ஆனா ஹதீஸ்ல எப்படி வருது? எப்ப வரைக்கும் நீங்க மூமினாக முடியாது. நான் சொல்லல, ஹதீஸ் சொல்லுது. லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன ஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். நீங்கள் மூமின்களாக ஆக முடியாது. எப்பொழுது வரைக்கும் நீங்கள் மூமின்களாக ஆக முடியாது. லா யுமினு அஹதுக்கும், நீங்க நல்ல உறுதியா எடுத்துங்க. அஹப்ப இலைஹி, நீங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்கள் உயிரை விட, உலகத்தில் இருக்கும் உங்கள் பெற்றோர்களை விட, உங்கள் தாய் தந்தையர்களை விட, உலகத்தில் இருக்கும் அனைவரையும் விட அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்கள் நேசம் கொள்ளாத வரை நீங்கள் மூமின்களாக முஸ்லிம்களாக ஆக முடியாது என்று கூறுகின்றார்கள். இப்படி இருக்குதா முஹப்பத்? இப்படி இருக்கிறதா நமது முஹப்பத்? சுப்ஹானல்லாஹ். இல்லா மாஷா அல்லாஹ், அல்லாஹ் தஆலா யாரை பாதுகாத்தானோ அந்த மக்களிடம் இருக்கிறது. பெரும்பாலான மக்கள் நமக்கு நாமே சுய பரிசோதனை செய்து கொள்ளலாம், இந்த மார்க்கத்தின் மீது நம்ம எப்படி இருக்கிறோம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட, உஹது பத்ர் போர்லாம் போய் கலந்து கலந்துக்கிறீங்களே, உங்களுக்கு கஷ்டமான இதை விட ஒரு கஷ்டமான நாள் ஏதாவது ஒரு நாள் இருந்ததா என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கப்படும் போது சொன்னாங்க, தாய்ஃபுட நாள் ரொம்ப சிரமமாக இருந்தது. உஹது எப்படிப்பட்ட போராக இருந்தது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட நெத்தி கிழிக்கப்பட்டது, அவர்களின் பல்லு ஷஹீதாக்கப்பட்டது. எந்த அளவுக்கு சிரமமானது இருந்தது. அவர்கள் போரும் செய்தார்கள், வாளும் ஏந்தினார்கள். ஆனால் இதை விட ஒரு சிரமமாக நாள் ஏதாவது ஒன்று இருந்ததா என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கிட்ட கேட்கப்படும் போது அவங்க என்ன சொன்னாங்க? தாய்ஃபுட சம்பவம் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
இங்க பாருங்க, தாயிஃபோட சம்பவத்தை நம்ம படிச்சு பார்க்கணும். அபு தாலிப் பள்ளத்தாக்குல போட்டு அவங்களுக்கு முற்றிலும் கேம்ப்ல, டிடெக்ஷன் கேம்ப்ல போட்டு அடைச்சிய மாதிரி ஒரு அடைச்சிட்டாங்க. அந்த அபு தாலிப் பள்ளத்தாக்குல அடைச்சி அவர்களுக்கு உணவு இல்லை, சாப்பாடு இல்லை, பசினாலேயோ பட்னினாலேயோ சஹாபாக்கள் கத்துறாங்க, குழந்தைங்க அழுகுறாங்க, பெண்களோட கூச்சல். அந்த குகையிலேருந்து வெளியே வரைக்கும் சத்தம் வருது. வெளியே போய் ஏதாவது மாவு வாங்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கலாம். இந்த காபிர்கள் விலையெல்லாம் உயர்த்தி வச்சிருந்தாங்க. பசுவோட கொடுமை, பசியோட கொடுமை, சாப்பிட முடியல. ஒரு சஹாபி சொல்றாங்க, நான் தரையில ஏதோ தடவி பார்த்தேன், ஏதோ கொஞ்சம் ஈரப்பதமாயிருந்து எடுத்து வாயில போட்டுக்கிட்டேன் அப்படின்றாங்க. மரங்கள்ல இருந்து இலைகளை எடுத்து சாப்பிட்டாங்க. ஆட்டோட புழுக்கைகள் மாறி எங்களோட மலஜலங்கள் கலைக்கப்பட்டது அப்படின்னாங்க. அப்படிப்பட்ட நிலைமை இருக்கா நமக்கு? அப்படிப்பட்ட சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமா? அப்பொழுதே அவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயிஃபுக்கு கிளம்பிட்டாங்க இந்த தாவா செய்யறதுக்காக. நம்ம கேட்கிறோம், இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுறோம், உள்ளத்துல இறங்க மாட்டிருக்கு, நமக்கு ஈமான இன்னும் அதிகரிக்க மாட்டிருக்கு. கிளம்புனாங்க, போனாங்க, தாவா செஞ்சாங்க. இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் போய் எங்கெங்கெல்லாம் சேர்க்க முடியுமோ போய் சேர்த்தாங்க. இந்த மக்கள் மத்தியில் எடுத்து போய் கொண்டு போய் சேர்த்ததுனால தான் அவங்க வெற்றி பெறுறாங்க. நம்ம உள்ளத்துல இப்ப என்ன பயம் வந்துருச்சு அப்படின்னா, இதை போய் சொன்னா நம்மளை எங்க புடிச்சிட்டு போயிடுவானோ, நம்மளை நெருக்கடியில் ஆக்கிடுவானோ, நம்மளை கஷ்டம் பண்ணிடுவானோ, நம்மளை நோட் பண்ணுவானோ. பாருங்க, இப்போவாவது நமக்கு அரசாங்கம் இருக்குது, நமக்குன்னு சொல்லி ஒரு சில சட்டங்கள் இருக்கு, நமக்குன்னு குரல் கொடுக்கறதுக்கு இயக்கம் இருக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லும் போது என்னங்க இருந்தது பாதுகாப்பு? அல்லாஹ்வோட பாதுகாப்பை விட அல்லாஹ் நான் யார் புரியல, மக்கள் கிட்ட எடுத்து போய் சொல்ல வேணாம். அல்லாஹ் தான் ரப்பு ஸமாவாதி வல் அர்தி வமா பைனஹுமா ஃபஅபுதுஹு வஸ்தபிர் லி இபாதத்திஹி ஹல் தஅலமு லஹு சமியா. நம்ம போய் சொல்ல வேணாம், நம்மளோட மாற்று மத சகோதரர்கிட்ட போய் இதை போய் சொல்ல வேணாம். அல்லாஹ் தான் வானத்தையும் படைத்தான், பூமியும் படைத்தான், அதுக்கு மத்தியில் உள்ளவற்றையும் அவன் தான் படைத்தான். அதனால் நீங்கள் அவன் ஒருவனே வணங்குங்கள். அவனை வணங்குவதில் உங்களுக்கு சிரமம் ஏற்பட்டால் சகித்துக் கொள்ளுங்கள். அவனுக்கு தன்மைக்கு ஒப்பானவர்கள் எவரும் நீங்கள் அறிவீர்களா என்று அல்லாஹ் தஆலா இந்த வசனத்துல கேட்கிறாங்க. நம்ம இதை எடுத்துட்டு போய் மக்கள் மத்தியில சொல்ல வேணாம். கவலை இல்லை, வெக்கம் நமக்கு வெக்கம், ரோட்ல போய் நிக்கிறது வெக்கம். என்ன தெரியுமா வெக்கம்? எதுக்கு தெரியுமா வெக்கம் பண்ணோம்? நாளைக்கு மறுமையில அல்லாஹ் கிட்ட போய் குற்றவாளியா போய் நிக்க போறோமே, அதுக்கு வெக்க பண்ணோம். நாளைக்கு மறுமையில அல்லாஹ் கிட்ட போய் இந்த மார்க்கத்தை போய் சொல்லாம மார்க்கத்தை மறைச்சி மூடி மறைச்சி பூசி மொழியை போய் சொன்னவங்க பாத்தீங்களா, அதுக்கு வெக்க பண்ணோம். எல்லாம் தலைகீழ மாறிடுச்சு, எல்லாம் தலைகீழ மாறிடுச்சு. முதல்ல ஆரம்பத்த காலத்துல தாவா செய்யும் போது தாவானா ஒன்றிணைச்சாங்க, இப்போ தாவாலையும் பிரிவினை ஆயிடுச்சு. நல்லா பாதுகாக்கணும். அங்க நாங்க மாறல, நாங்க தாவாக்கு எங்க கூப்பிட்டாலும் அப்படியே தான் போவோம்.
அல்லாஹ் பாதுகாக்கணும். எப்படியெல்லாம் செஞ்சாங்க, எவ்வளோலாம் கஷ்டப்பட்டாங்க, எவ்வளோ சம்பவங்கள் நடந்தது இந்த அழைப்பு பணிக்காக, எவ்வளோ தியாகங்கள்லாம் சஹாபாக்கள் செய்தார்கள். அவர்களோட உயிரை விட்டாங்க, அவங்களோட குடும்பத்தை விட்டாங்க, அவங்களோட சொத்து சுகங்களை விட்டாங்க, எல்லா விதமான விஷயங்களும் விட்டாங்க. ஆனா அவங்க ஈமான விடலை. இந்த அழைப்பு பணி செய்வதை விட்டு அவங்க திரும்பல. ஒன்றல்ல ரெண்டல்ல நிறைய விஷயங்கள். நம்மளோட அகலாகம் அப்படிதான் மாறிடுச்சு. நம்மளோட அகலாக சுத்தமா இல்லை. காஃபிர் மக்கள் சொல்றது போல அவர்களுக்கு பதில் சொல்வது அவர் அறியாமல் சொல்கிறார்கள். நம்ம மக்கள் இதை புரியவில்லை, இந்த மார்க்கத்தை எப்படி அவங்க கிட்ட எடுத்துட்டு போய் சொல்றதுன்ட்டு. அவங்க சொல்றாங்க, இந்த மார்க்கம் என்பது வாளால் பரவப்பட்டது என்று. அப்படியா பரவிடுச்சு? யாரோ ஒருத்தவங்க கேட்கிறாங்க நம்ம கிட்ட கேள்வி, நம்ம என்ன சொல்ல முடியும்? யாராவது கேட்டா ஒரு மாற்று மத சகோதரர்கள் இப்படி பரவிடுச்சு அப்படின்னா என்ன சொல்ல முடியும் நம்மளால? நம்ம கிட்ட என்ன பதில் இருக்கு? இந்த மார்க்கம் பரவியது அஹ்லாகின் மூலியமாக தான், நற்குணமின் மூலமாக தான். இந்த நற்குணத்தின் மூலமாகத்தான் இந்த மார்க்கம் பரவியது. அவர்கள் போய் சண்டை போட்டோ போர் செய்தோ எந்த ஒரு ஊரையோ எந்த ஒரு நாட்டையோ போய் பிடிக்கல. அல்லாஹ்வோட தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களோ அவர்கள் உள்ளங்களை வெற்றி கொண்டார்கள், இடத்தை வெற்றி கொள்ளல. அவங்க என்ன பண்ணாங்க? உள்ளங்களை வெற்றி கொண்டார்கள். என்ன ஆதாரம்? நீங்க சொல்லிட்டு போயிடுங்கப்பா, என்ன ஆதாரம் பாருங்க. மக்கால அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு மக்காவோட காஃபிர்கள் அவர்களை தொல்லை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சத்தமா ஓதுவாங்க, சத்தமா குர்ஆனோட வசனம் ஓதுவாங்க. அவங்க அரபி மக்கள்ல அவங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிடும். அந்த ஓதுனோட பெண்கள்லாம் கூட்டம் கூட்டமாக அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க, இஸ்லாத்தின் பக்கம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தொல்லை கொடுத்தாங்க, நீங்க என்ன பண்ணக்கூடாது, இங்க இருந்து தொழுவ கூடாது, வெளியே போங்க அப்படின்ட்டு. அப்போ அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு மக்கா விட்டு வெளியேறலாம்னு சொல்லி வெளியேற கிளம்பிட்டாங்க. கிளம்பி வந்தா போயிட்டே இருக்கும்போது காஃபிர் தலைவர் யாரு? முஸ்லீம் இல்ல, காஃபிர் தலைவர் இப்னு துகன்னா அவங்க சொன்னாங்க, லா யுஹ்ரிஜ், நீங்களும் கொல்ல முடியாது, வலா யுஹ்ரிஜ், உங்களை யாரும் அனுப்பவும் முடியாது அப்படின்னா. ஏன் ஏன் அந்த மாதிரி சொன்னாங்க? ஏன்னா உங்களை மாதிரி நல்ல மனிதர்கள் எங்களோட சபையில எங்களோட ஊர்ல இருக்கிறது எங்களுக்கு பெருமை அப்படின்னாங்க. அஹ்லாக், இந்த நற்குணத்தை கொண்டு இந்த மாதிரி இருந்தாங்க. ஒரு காஃபிர் தலைவர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு என்ன பண்ணாங்க? நீங்களும் போக முடியாது, உங்களை வலுக்கட்டாயமா யாரும் அனுப்ப முடியாது, நீங்க எங்களோட பாதுகாப்புல இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பாருங்க, இந்த அஹ்லாக் எங்க போச்சு சொல்லுங்களேன்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட ஒரு யூதன் வந்து சட்டையை பிடிச்சி கேட்கிறான், இன்னும் தவணை வரல, கைமாற்று வாங்கி இருந்தாங்க, கைமாற்று வாங்கி இருந்தாங்க, தவணை வரல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட அவங்களோட சொக்கா அந்த பிடிச்சி அவங்க கேட்கிறான். உமர் ரலியல்லாஹு அன்ஹு கோவம் வந்துருச்சு, வாளை உருவிட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதியா இருங்கன்ற, போங்க இந்த நபர்கிட்ட போங்க, உங்களோட கடனை பெற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு சில விஷயங்கள் சொல்லி அனுப்புறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு கூட அந்த யூதன் கூட போனாங்க. போய் பார்த்தாங்க, அவங்களுக்கு என்ன சேர வேண்டியது இருந்ததோ அவ்வளோ பேரிச்சம்பழம் வாங்கி கொடுத்துட்டு எக்ஸ்ட்ராவாகவும் கொடுத்தாங்க. பார்த்தாங்க, சரி இது நான் கொடுத்தது கொடுத்தது இது எதுக்கு எக்ஸ்ட்ரா அப்படின்னாங்க. இல்லை, நான் உங்களை கோபமாக வாள் உருவினேன் இல்லையா, உங்களை நான் கோபமாக பார்த்தேன் இல்லையா, அதற்காக அல்லாஹ்வோட தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்க சொன்னாங்க அப்படின்னாங்க. அப்போ அந்த யூதன் சொல்லிட்டு போறான், எங்க புத்தகத்துல வேத புத்தகத்துல எழுதப்பட்டிருக்கு, ஒரு நபி வருவாரு, ஒரு நபி இப்படிதான் கொடுப்பாரு, இப்படிப்பட்ட உயர்ந்த நற்குணம் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அதை அவர் உண்மைப்படுத்திட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவங்க சமுதாய மக்களுக்கே போய் சொல்றாங்க, ஒரு நபி வராரு, நமக்கு வாரி வாரி வழங்குறாரு, இந்த நபி தான் உண்மையான நபி அப்படின்னு சொல்லி. பாருங்க, எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு இந்த மார்க்கத்தை அவங்க புரிஞ்சு விளங்கி வச்சிருந்தாங்க. நம்ம மக்கள் எல்லாமே வந்து அரைகுறையா கத்துக்கிட்டு அரைகுறையா புரிஞ்சுக்கிட்டு அரைகுறை விஷயத்திலேயே செயல்படுத்தக்கூடியவங்களா இருக்கிறாங்க. இந்த மார்க்கத்துல அவங்களுக்கு நஷ்டம் ஏற்பட்டுடுச்சு, பதம் ஏற்பட்டுடுச்சு, உயிர் இழப்புகள் ஆயிடுச்சு. அவங்க யாராவது திரும்பினாங்களா இந்த மார்க்கத்தை விட்டு? யாராவது சொல்ல முடியுமா? முன்னாடி இருக்கிற காலத்திலையும் திரும்பல, மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்திலையும் திரும்பல. அவங்களுக்கு சொன்னாங்க, பாம்பை தடியிட்டு அந்த மந்திரவாதிகள்லாம் வந்து செஞ்சாங்க. அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துல எழுபதுக்கு மேற்பட்ட அந்த மந்திரவாதிகள் கலிமாவை சொன்னாங்க. அதுக்கப்புறம் திரும்பினாங்களா? அதுக்கப்புறம் சொன்னா மாறுகை மாறுகால் வாங்கிடுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னா வெட்டப்பட்டாங்க. அப்படியே வலது கை இடது கால் இந்த மாதிரி மாற்றி மாற்றி வெட்டப்பட்டாங்க. அப்படியே அவங்களோட உயிர்கள் பிரியிற வரைக்கும் அப்படியே தொங்க விட்டாங்க. யாராவது ஒருத்தங்க லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் விட்டு வெளியே போனாங்களா? யாராவது அப்படி வெளியே போனாங்களா? பாருங்களேன், சொல்லுங்களேன், யாராவது அப்படி வெளியே போனாங்களா? ஏன்னா நம்ம இன்னும் ஈமானோட ருச்சியே அறியலையே. நமக்குள்ள சண்டை போடுறதுக்கு பிரச்சனை செய்யறதுக்கே நமக்கு நேரம் கரெக்டா இருக்கு. அல்லாஹ் பத்தியும் அல்லாஹ்வோட தூதரை பத்தியும் இந்த மார்க்கத்தை பத்தியும் தெரியறதுக்கு எங்க எனக்கு நேரம் இருக்கு? இப்ப பாருங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட காலத்துல பிலால் ரலியல்லாஹு அன்ஹு எப்படி அவங்க சித்திரவதை செய்யப்பட்டாங்க. ஒரு குடும்பம், சுமையா, யாசர், அம்மார், அந்த குடும்பத்தை எந்த அளவுக்கு சித்திரவதை செய்யப்பட்டு அவங்க கொலை செய்யப்பட்டாங்க. அவங்க லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஏதாவது காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டாங்களா? ஏதாவது காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டாங்களா சொல்லுங்களேன். நமக்கு ஒரே பயம், இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் எடுத்துட்டு போய் சொல்லணும்னாலும் பயம், அதை பின்பற்றினாலும் பயம், இதுல ஏதாவது மறைச்சிக்கலாமா அப்படின்றதும் பயம். நம்ம யாரை வணங்குறோம்?
லா இலாஹ இல்லல்லாஹு அலீமுல் ஹலீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புல் அர்ஷில் அலீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புஸ் ஸமாவாதி வ ரப்புல் அர்தி வ ரப்புல் அர்ஷில் கரீம். நம்ம அந்த அல்லாஹ் போய் வணங்குறோம். அவன் தான் வானத்தையும் பூமிக்கும் அதிபதி. அந்த அர்ஷின் அதிபதி அல்லாஹ். அவனை வணங்குறோம். அவனோட எல்லா விதமான ஆட்சி அதிகாரமும் யார் கையில இருக்கு? அல்லாஹ் கையில இருக்கு. யார் கையில இருக்கு? அல்லாஹ் கையில இருக்கு. அல்லாஹ் ஒருத்தருக்கு பாதுகாப்பை நாடிட்டான் யாராவது தீங்கு விளைவிக்க முடியுமா? அல்லாஹ் தாலா ஒருத்தருக்கு பாதிப்பு ஏற்படணும், தீங்கு நடக்கணும் அப்படின்னா எல்லாருமே சேர்ந்து பாதுகாக்க முடியுமா? முடியுமா? அப்படி ஏதாவது வாய்ப்பு இருக்கா? அவனோட படை பட்டால வச்சுக்கிட்டோம், என்ன வேணா செய்வாங்க செஞ்சுக்கிட்டோம், ஏதாவது செய்ய முடியுமா? நம்பிக்கை இல்லை, ஈமான் இல்லை. பேசும்போது கேட்க மாட்டிருக்கோம், கேட்டாலும் ஈமானுக்குள்ள மனசுக்குள்ள இறங்க மாட்டிருக்கு. எல்லாம் கரெக்ட் தான். எப்படி என்னைக்கு நான் செயல்படுத்தி பார்க்கணும், அப்போ தெரியும். செயல்படுத்தினா நம்மளோட வாழ்க்கையில அப்போ அதை உணர்வோம். பயம், எதுக்கு எடுத்தாலும் பயம். அல்லாஹ்வோட வாக்குறுதி இது. யா அய்யுஹல்லதீன ஆமனு இன் தன்சுருல்லாஹ யன்சுருக்கும் வஸப்பித் அக்தாமக்கும். ஈமான் கொண்டவர்களை நீங்கள் அல்லாஹ்வுக்கு உதவி செய்யுங்கள், அல்லாஹ் தஆலா உங்களுக்கு உதவி செய்வான், உங்கள் பாதங்களை உறுதிப்படுத்துவான் என்று அல்லாஹ் தஆலா வாக்குறுதி தருகிறார். நீங்கள் இந்த மார்க்கத்தை எடுத்து போய் சொல்ல மாட்டீங்களா? இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் உங்ககிட்ட கொடுக்கப்பட்ட அமானிதம், அதை நீங்க புரிந்து அதை தெரிந்து நீங்கள் உணர்ந்து நீங்கள் இந்த மார்க்கத்தை நமது மாற்று மத சகோதர சகோதரிகள் கிட்ட எடுத்து போய் சொல்ல மாட்டீங்களா? பயம் என்பது ஒரு சுன்னத், ஆனா கோழை ஆயிடக்கூடாது. இப்போ என்னமே எல்லாம் ஆயிட்டோம், மகன் கோழை ஆயிட்டோம். இதே ஒரு வியாபாரத்துக்காக, இதே எனது வீட்டுக்காக, இதே எனது சகோதரனுக்காக சண்டையிட்டு நான் கோர்ட்டுக்கு ஸ்டேஷனுக்கு போவதற்கு தயாராக இருக்கிறேன். இந்த மார்க்கத்தை சொல்லி, இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வை சொல்லி நான் ஸ்டேஷனுக்கு போக மாட்டேன். நான் ஏன் போனோம்? உங்க வீட்டுல திருட்டு போச்சு ஸ்டேஷனுக்கு போக மாட்டீங்க. உங்க பள்ளியில அநியாயம் நடந்துச்சு நீங்க போக மாட்டீங்க. முஸ்லீம் ஒரு முஸ்லீமோட சண்டையிட்டு ஸ்டேஷனுக்கு போறாங்க, கோர்ட்டுக்கு போறாங்க, நீங்க லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லி போக மாட்டீங்க. சிந்திக்கணும். புரிய மாட்டேங்குது நம்ம மக்களுக்கு, புரியவே மாட்டேங்குது. எப்போதான் புரியுமோ இது? கபருக்கு போனதுக்கு அப்புறம் நாளைக்கு அல்லாஹ் தாலா மறுமையில நிப்பாட்டி கேள்வி கேட்கும் போது தெரியும் போல. அல்லாஹ் தாலா அதையும் சொல்றான், நீங்க செய்யல அப்படின்னா நீங்க இப்படியே சண்டை போட்டுட்டு அல்லாஹ்வோட கட்டளைகளை நீங்க மீறிட்டு இப்படியே இருந்தீங்கன்னா அல்லாஹ் தாலா சொல்றான், இன் ததவல்லவ் யஸ்தப்தில் கௌமன் கைரக்கும் சும்ம லா யகுனு அம்சாலக்கும். உங்களை அழிச்சிருவேன் அப்படின்றான். உங்களை அழிச்சிருவேன், உங்களோட இடத்துல வேற ஒரு சமுதாயத்தை கொண்டு வருவேன், அந்த சமுதாயம் உங்களை போல இருக்க மாட்டார்கள் என்றான்.
சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ். நம்ம புரிய மாட்டோம். அல்லாஹ் தஆலா எவ்வளவு அழகான மார்க்கத்தை கொடுத்திருக்கான். இன்ன தீன இன்தல்லாஹில் இஸ்லாம், அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்பட்ட மார்க்கம். இந்த மார்க்கத்துல என்ன சொல்லப்படலை அவர்களுக்கு எடுத்து உரைக்க வேணாம். இதோட புரிதல் நமக்கே இல்லையே, இதோட புரிதல் நமக்கே இல்லையே, இதை நம்ம அமானிதமா நினைக்க மாட்டிருக்கோமே. அல்லாஹ் தஆலா இந்த மார்க்கத்தை சரிவர புரிந்து அதன்படி ந- நடைமுறைப்படுத்துவதற்கு நம் அனைவருக்கும் நமது குடும்பத்தாருக்கும் தௌஃபீக் செய்வானாக என்று துவா செய்தவனாகவும் இந்த ஜுமாவின் முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.